Friends, welcome to my channel. இன்றைக்கி இந்த மழைக்கு இதமாக ஒரு குடல் பெப்பர் ஃப்ரையும் ரசமும், அதாவது தக்காளி ரசம், மிளகு போட்டு தக்காளி ரசமும் சுட சுட சாதமும் நம்ம செஞ்சு சாப்பிட்லாம் வாங்க. எல்லாமே ரெடியாக இருக்குது, வாங்க சாப்பிட்லாம். அது எப்படி ட்ரை பண்ணலான்னு பார்க்கலாங்களா? குடலை வந்து நல்லா கழுவி இருத்து சுடுதண்ணியில் போட்டு எடுத்து வச்சிட்டாங்க. அதுக்கு ஒரு பொடி தாங்க. ஒரு வாணலியில் ரெண்டு ஸ்பூன் வந்து மிளகு, அரை ஸ்பூன் வந்து சீரகம் போட்டு வறுத்து எடுத்து வச்சாச்சுங்க. அதே வாணலியில் பட்டை, ரெண்டு லவங்கம், அப்புறம் அன்னாச்சி பூ வந்து போட்டு அதையும் வந்து வறுத்து எடுத்தாச்சுங்க. ஒரு ஸ்பூன் வந்து சோம்பும் போட்டு வறுத்து எடுத்து அதை நல்லா ஆற வச்சு ஒரு வந்து ஜாரில் போட்டு அதை வந்து பொடி பண்ணி தாங்க எடுத்து வைக்க போகிறோம். குடலே வந்து நான் முதல்ல நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு சுடுதண்ணியில் போட்டு வடிகட்டி எடுத்து வச்சாச்சுங்க. அது அதை வந்து இந்த இதை வந்து போட்ட உடனே ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் விசில் போட்டு எடுத்துக்கலாங்க. அதுக்குள்ளே இந்த பூண்டு வந்து அதே ஜாரில் வந்து பூண்டு வந்து ஒரு பத்து பல்லும், ஒரு நாலு இஞ்சி துண்டும், ஒரு பத்து பதினஞ்சு வந்து சின்ன வெங்காயமும் போட்டு அது ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்க போகிறோங்க. ஒரு வந்து குக்கரில் வந்து ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு சோம்பு ஒரு ஸ்பூன் தாளிச்சிட்டு பெரிய வெங்காயம் ஒன்று போட்டு பொடியாக நறுக்கிறத போட்டு நல்லா வதக்கணுங்க. அது பொன்னிறவில் ஆன உடனே நம்ம அரைச்சி வச்ச அந்த பேஸ்ட்டையும் போட்டுக்கலாங்க. அதையும் போட்டு நல்லா பச்சை வாசனை வர வரையும் வதக்க வேண்டியதுதாங்க. அதுக்குள்ளே அந்த ஜார்லேயே ரெண்டு வந்து தக்காளியும் போட்டு நம்ம பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்க போகிறோங்க. அந்த பச்சை வாசனை போன உடனே இந்த தக்காளியும் போட்டுட்டு நல்லா வதக்கிட்ட பின்னாடி மஞ்சள் தூள், அப்புறம் மிளகாய் தூள் ஒன்றரை ஸ்பூன், அப்புறம் வந்து குடலை போட்டு நல்லா வதக்கிட்ட பின்னாடி உப்பு போட போகிறாங்க. ஆனால் அந்த குடல் போட்ட வந்து வீடியோவை வந்து நான் எடுக்கலை. அதனால் இந்த இப்போ பாருங்கள், அந்த குடலை போட்ட பின்னாடி எடுத்தேன், அதை மறந்துட்டேன். அதனால் அதை வந்து போட்டு நல்லா வதக்க வேண்டியதுதாங்க. வதக்கின பின்னாடி உப்பு வந்து ஒரு நமக்கு தேவையாக இருக்கிற அளவுக்கு போட்டுட்டு ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றியாச்சுங்க. ஊற்றிட்டு இது வந்து விசில் வந்து ஒரு நாலு விசிலோ இல்லை மூணு விசிலோ விட்டு எடுக்க போகிறோங்க. இதை நல்லா கலக்கி அடி பிடிக்காத மாதிரி போட்டு நல்லா வந்து ஒரு மூணு நாலு விசில் விட்டு நம்ம எடுத்துக்க வேண்டியதுதாங்க. அதுக்குள்ளே நம்ம ரசத்தை ரெடி பண்ணிடலாங்க. இந்த அரிசி கழுவி இருக்கிற தண்ணி இருக்கு இல்லைங்களா, அது ரெண்டு முறை கழுவி எடுத்துட்டு பின்னாடி மூணாவது இருக்கிற தண்ணியை எடுத்துட்டு அதில் வந்து ஒரு கொட்டை புளியை போட்டுட்டு கொஞ்சம் உப்பு போட்டுட்டு ஊற வச்சு எடுத்து வச்சுட்டேங்க. அதுக்குள்ளே ஒரு ஜாரில் வந்து மிளகு வந்து ஒரு அரை ஸ்பூன் கிட்ட போட்டாச்சு, சீரகம் ஒரு அரை ஸ்பூன் போட்டு ஒரு சுற்று சுற்றி எடுத்தாச்சுங்க. அதோடு இந்த பூண்டு வந்து ஒரு நாலு பல்ல போட்டு அதையும் ஒரு சுற்றி சுற்றி எடுத்து ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சாச்சுங்க. அதே ஜாரில் வந்து நம்ம ரசத்துக்கு வந்து கரைக்க முடியல. இப்போ அது வந்து தக்காளி ரொம்ப டைட்டாக இருக்கிறதுனால இப்போ ஜாரில் போட்டு ஒரு மூணு தக்காளியை வந்து ஒன்று போதியமாக அரைச்சி எடுத்து வச்சாச்சுங்க. ஒரு வாணலியில் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, சீரகம், அப்புறம் காஞ்ச மிளகா எல்லாம் போட்டு தாளித்த உடனே அந்த நம்ம அரைச்சி வச்ச பூண்டு மிளகு சீரகத்தையும் போட்டு அதையும் வதக்கி வேண்டியதுதாங்க. வதக்கின உடனே மஞ்சள் தூள் ஒரு ஸ்பூன், பெருங்காயம் ஒரு அரை ஸ்பூன் கிட்ட போட்டுட்டு அதை வந்து வ வதங்கின உடனே நம்ம இந்த வந்து தக்காளியை ஊற்றி ஒரே ஒரு வதக்கு வதக்கிக்கிட்டால் போதுங்க. ரொம்ப வதக்கணும்னு இல்லை, இதை சும்மா வதக்கிட்டு அப்புறமா ரசத்தை கரைச்சி வச்ச நம்ம பு புளி தண்ணியை வந்து இதில் ஊற்றி கொ கொதிக்கெல்லாம் விட வேண்டாங்க. லேசாக கொதி வரும்போது கொத்தமல்லி தூவி இறக்கிக்க வேண்டியது தாங்க. ஆனால் மொ ஆல்ரெடி நான் வந்து ரசம் இந்த ரசம் ரெசிபி போட்டிருக்கேன். சும்மா இந்த குடலோடு செய்யும் போது அதையும் போடலான்னு போட்டிருக்காங்க. அதுக்குள்ளே அந்த ரசம் வந்து கொதிக்கிறதுக்குள்ளே நம்ம இந்த வெந்த குடலை எடுத்து அதை பாருங்கள், அந்த மசாலாவோடு சேர்ந்து நல்லா வெந்து வந்திருக்கு. அதோடு அந்த பொடியும் போட்டு நல்லா வந்து ஒரு சுற்றி சுற்றி எடுக்க வேண்டியதுதாங்க. இது டீப் ஃப்ரை வேணும்னா நல்லா கொஞ்ச நேரம் வதக்கி மூடி மூடி வதக்கி எடுக்கலாங்க. பாருங்கள், நல்லா வந்து வதக்கி அந்த க மசாலா வந்து நல்லா கலந்து அது அந்த சாறு வந்து உள்ளே இறங்குற வரையும் கொஞ்சம் வதக்கி கொஞ்சம் மூடி எடுத்தோம்னா, கொத்தமல்லி தூவி எடுத்தோம்னா சுவையான குடல் பெப்பர் ஃப்ரையும் ரெடிங்க. இந்த மழைக்கு வந்து எதமான ஒரு பெப்பர் ஃப்ரையும் ரெடிங்க. அதுக்கு இந்த ரசமும் அதுக்குள்ளே நமக்கு கொதிக்கிற ஸ்டேஜில் இருக்குதுங்க. லேசாக ரொம்ப கொதிக்க விடக்கூடாது. கொதிக்கும் போது கொத்தமல்லி தூவி இறக்கியாச்சுங்க. இந்த மிளகு தக்காளி ரசமும் ரெடி. இந்த மிளகு குடல் கறியும் நமக்கு ரெடிங்க. இந்த மழைக்கு எதமாக சுவையான மிளகு இப்போ குடல் கறி ரெடிங்க. இது பாருங்கள், சுட சுட எல்லாமே தயாராக இருக்குங்க. நீ வாங்க சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்வீங்க, கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறமா இதை வந்து செஞ்சு பார்த்துட்டு உங்கள் வீட்டில் எப்படி இருக்குது டேஸ்ட்டுன்னுட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.